காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 231. ஆத்ம சுத்தம். இந்த காலத்தில் சில பேரை பற்றி கேள்விப்படுகிறோம். பண விஷயத்தில் ரொம்பவும் நியாயமாயிருப்பவர், கணக்குகளில் ரொம்பவும் கரார் என்று. ஆனாலும் இப்படிப்பட்டவர்களுடைய ஆல்ரவுண்ட் கேரக்டரை பார்த்தால் அவற்றில் சிலதில் திருப்தி இல்லாமலும் பல பேருடையது இருக்கிறது. ஒன்று இருந்தால் ஒன்று இல்லாமல் இருக்கிறது. படிப்பு, வயசு, காரிய திறமை எல்லாம் சேர்ந்து நடத்தையிலும் எல்லா அம்சங்களிலும் சுத்தமாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் எங்கேயாவது இடறுகிறது. நாமும் பரவாயில்லை, 5க்கு 2 பழுதில்லாட்டா பாதகமில்லை என்று இவர்களிடம் நாட்டு நிர்வாகத்தை ஒப்புவிக்கிறோம். ஆனால் மனுஷ இயற்கை போகிற போக்கில் இப்படி கலந்தாங்கட்டிகளாக இருக்கிறவர்களுக்கு ஒரு பதவி ஸ்தானம் என்பது கிடைத்த பிறகு 5க்கு 2 என்பது 1, அரை, கால், சைஃபர் என்று சரிந்து கொண்டே போகிறது. இதனால் தான் அர்த்த சுத்தத்தை மட்டும் சொல்லாமல், ஆனாலும் அதுதான் பொது நிர்வாகத்தில் மிகவும் முக்கியமான விஷயம் ஆதலால் அதை பிரித்து முதலிடம் கொடுத்து சொல்லி அதோடு கூட ஆத்ம சுத்தம் என்பதாக ஒருவனுடைய ஆல்ரவுண்ட் கேரக்டரும் பழுதில்லாமல் பூர்ணமாய் இருக்க வேண்டுமென்று விதியில் சேர்த்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் ஆஸ்திக்யம், சாஸ்திர அபிமானம், தெய்வத்திடம் பயபக்தி, அடக்கம், கட்டுப்பாடு முதலிய எல்லாமே பொதுவாக ஜன சமூகத்தில் ஆழமாக பரவியிருந்ததால் மக்களின் கேரக்டர் லெவல் மிகவும் உயர்வாய் இருந்தது. இன்று போல் தப்பு வழிகளில் இழுக்கிற அநேக கவர்ச்சிகளும் அப்போது கிடையாது. எனவே சல்லடை போட்டு தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டும் என்றில்லாமல் அங்கேயும் ஒரு சிலர் பூர்ணமாக ஆத்ம சுத்தம் உடையவர்கள் என்னும்படியாக இருந்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்டவர்கள்தான் பொது நிர்வாகத்துக்கு வரலாம், வர முடியும் என்று 5வது ஷரத்து நிர்ணயித்து விடுகிறது.